Coffee with Kanmani. Coffee குடிச்சிக்கிட்டே இந்த கதையை கேளுங்க, நல்லாயிருக்கும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஈர விறகு கருகி கருகி புகையை எழுப்பி கொண்டு இருந்தது. வாய்வலிக்க ஊதி ஊதி அதனை எரிய வைக்க முயன்று கொண்டு தோற்று கொண்டு இருந்தாள் ராதா. புகையின் எரிச்சலால் கண்கள் சிவந்து வீங்கி இருந்தன. கண்களிலிருந்து கண்ணீர் கொட்டி கன்னத்தில் இரு கோடுகளாய் விழுந்து நெஞ்சை நனைத்திருந்தன. புடவை முந்தானியில் கலர் மாறி அழுக்கு குடியேறி இருந்தது. அம்மா லேட்டாகுமா? மிஸ் கொஞ்சம் லேட்டா போனாலும் வெளியே நிற்க வச்சிடுறாங்க. தாராவின் குரல் அவசரமாய் காதுகளில் பாய, இதோ ஆயிடுச்சு தாரா, நீ ட்ரெஸ் போட்டுக்கிட்டு புத்தகங்களை எடுத்து வை. வனிதாவுக்கு கொஞ்சம் சடை பின்னி போட்டு அவளை ரெடியாக்கு. இதோ சாதம் பொங்கி வந்துடுச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வச்சிடுவேன் என்று எரிந்த கண்களை ஒரு கையால் அழுத்தி தேய்த்து கொண்டு மறு கையால் ஊதாங்கோலை எடுத்து வாய்க்கருகே வைத்து உதடுகளை குவித்து புஷ் புஷ் என ஊதி அடுப்பு எரிய வைக்க முயன்றாள் ராதா. எல்லாம் எடுத்து வச்சிட்டேன். பெல்லடிக்க இன்னும் அரை மணி நேரம்தான் இருக்கு. சாதம் வெந்து வடிஞ்சு டிஃபன்ல போட்டு தர்றதுக்குள்ள அவ்வளவுதான் என்று கத்திக்கொண்டே, ஏய் எப்படி திரும்புடி என்று வனிதாவின் தலையில் சீப்பால் அடித்துவிட்டு இழுக்க வலி தாங்க முடியாமல் வனிதா உச்சஸ்தாயில் அம்மாவை அழைத்து கத்தினாள். ஐயையோ, இவளுங்க கிட்ட எனக்கு பெரிய தொந்தரவா போயிடுச்சே, இந்த விறகு வேற எரியவே மாட்டேங்கிறது என்று தன் சிடுசிடுப்பை காட்டியபடி கரண்டியை எடுத்து சாதத்தில் துளாவி பதம் பார்த்து, வடிச்சிட்டா அந்த சூட்டிலேயே வெந்திடும் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே சாதத்தை வடித்து அதனை அவசரமாக தாளித்து 2 டிஃபன்களில் போட்டு, ஏய் தாரா, வழியெல்லாம் வனிதாவை அடிச்சிட்டு போகாத, இந்த டிஃபனை எடுத்துட்டு கிளம்புங்க என்று அவர்களிடம் டிஃபனை கொடுத்து அனுப்பிவிட்டு ஆமா ஆடி என்று பழைய கட்டிலின் மேல் உட்கார்ந்தாள். காலையில் சீக்கிரமே எழுந்து வேலை செய்து கொண்டிருந்த களைப்பால் சற்றே கண்மூடிய கொஞ்ச நேரத்திற்குள் பக்கத்து வீட்டு சுசீலாவின் அலறல் சத்தம் காதுகளில் பாயவே திடுக்கிட்டு எழுந்தாள். ஐயையோ ராதாக்கா, அண்ணனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாமே, இப்போ ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் பண்ணி ஆக்சிஜன் போட்டு இருக்காங்களாம். எங்கள் வீட்டுக்காரர் தான் அட்மிட் பண்ணிட்டு அங்கிருந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல் என்ற குரலை காதில் பாதியாக வாங்கியதுமே தலையில் இடி விழுந்ததைப் போல, ஐயோ சாமி, என்னாச்சு உங்களுக்கு என்று கத்தியபடியே மடங்கிச் சரிந்தாள் ராதா. பின் கண் விழித்து இயல்புக்கு வந்து ஆட்டோ பிடித்து ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி காத்திருந்து தன் கணவன் மகேந்திரனை வெள்ளைக்கட்டோடு பார்த்து தாங்க முடியாமல் புடவை தலைப்பால் வாயை பொத்திப்படி கேவி கேவி அழுதாள். அடுத்த ஒரு மாதம் வரை அவள் படாத கஷ்டமே இல்லை. மகேந்திரன் உயிர் பிழைத்தானே தவிர எழுந்து நடமாட முடியாத அளவுக்கு கால்களை விபத்துக்கு காணிக்கையாக தந்துவிட்டு சட்கர நாட்காலியோடு வீட்டிற்கு வந்தபோது எல்லா கடவுள்களையும் திட்டி தீர்த்து விட்டனர் அக்குடும்பத்தினர். ஏற்கனவே வறுமை கோட்டிற்கு கீழே குடும்பம் ஓடிக்கொண்டு இருந்தது. இப்போது மகேந்திரனுக்கு வேலையில்லாமல் போய் ஹாஸ்பிட்டல் செலவு வேறு வந்து விட்டதால் திக்குமுக்காடி போயிட்டனர். மருந்து மாத்திரை எல்லாம் மைனிங் ஹாஸ்பிட்டல் செலவு என்றாலும் அவன் பசிக்கு கூட போதுமானதை தர முடியவில்லை. அப்படி இப்படி என 6 மாத காலம் குடும்பத்தில் இருந்த எல்லா சாமான்களும் கடைக்கு போய் கடைசியாக கழுத்தில் இருந்த தாலி தன் கணவனின் இறுதிச் சடங்குக்கு போகும் என ராதா அவள் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. உலகமே இருண்டு போனதை போலாகிவிட்டது.
ராதாவிற்கு. அவள் கூட பிறந்த ராஜேஷை தவிர வேறு யாருமே உறவு என்று சொல்வதற்கில்லை. ராஜேஷ் கூட 10வது முடித்த கையோடு ஏதோ தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை செய்து கொண்டிருந்தான். அக்காவின் குடும்பம் இப்படி நட்டாற்றில் விட்டதைப் போல ஆகிவிடவே அவர்களுக்கு உதவும் நோக்கத்தோடு அவர்கள் வீட்டருகே வந்துவிட்டு இருந்தான். மாமா மகேந்திரன் உயிரை காப்பாற்ற தன்னால் முடிந்தவரை எவ்வளவோ போராடினான். இதுவரை சேமித்து வைத்திருந்த பணம், கூட வேலை செய்தவரிடம் கடன் வாங்கிய பணம், கையில் இருந்த 2 மோதிரம், அப்படி இப்படி என எவ்வளவோ முயன்றும் மாமாவின் உயிரை காப்பாற்ற முடியாமல் போய் தவித்து போய் இருந்தான். மாமாவும் இறந்து அக்காவின் குடும்பம் பரிதவிக்கவே அங்கேயே நிரந்தரமாக வந்து தங்கிவிட்டான். அவன் வருமானத்தில் குடும்பம் நகர ஆரம்பித்தது. தேவையான வருமானம் இல்லை என்றாலும் தன் சம்பளத்தில் 2 பெண்களையும் படிக்க வைத்து அவர்களுக்கான செலவை எப்படியெல்லாமோ சமாளித்தான். தாரா PUC 2வது வருடத்தை முடித்தவுடனே அவன் மேற்கொண்டு படிக்க ஆசைப்பட்டும் ஊரில் இருந்த முருகர் கோயிலில் சிம்பிளாக தன் தம்பி ராஜேஷுக்கு அவளை கட்டி கொடுத்து விட்டாள் ராதா. திருமணம் முடிந்த போது ராஜேஷுக்கும் தாராவுக்கும் எந்தவித மாற்றமும் தெரியவில்லை. எப்போதும் போலவே இருப்பது போன்ற நிலை. பார்த்த முகங்கள், பழகிய அனுபவங்கள், சொந்தம் வேறு. எனவே அவர்கள் கணவன் மனைவியாக மனதை மாற்றிக்கொள்ளவே கொஞ்ச நாள் பிடித்தது. ராதாவுக்கு என்னமோ பரம திருப்தி. பெரியவளை ஒரு வழியாக சொந்த தம்பிக்கே கொடுத்து விட்டோம். ஆனால் சின்னவள் வனிதாவை அவள் பெரியவளாக ஆகும் வரை கவலையில்லாமல் தான் இருந்தது. அவள் பெரியவளாகி விடவேதான் ராதாவுக்கு கவலை தோன்றியது. என்றாலும் ராஜேஷ் அவளுக்கு ஆகும் செலவு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு இருந்தான் முகம் கோணாமல். அவனை விட்டால் வேறு யார் இருக்கிறார்கள்? வனிதா ஒரு வழியாக PUC முடித்தபோது சந்தோஷம் ஒரு புறம் இருக்க கவலை ஒரு புறம் தலை தூக்கியது. அதோடு நிறுத்திவிடலாம் என்று ராதா சொன்னபோதும் கூட ராஜேஷ் கேட்காமல் அவளை கல்லூரிக்கு அப்ளிகேஷன் போடச் சொல்லியது மட்டுமில்லாமல் யார் யாரையோ பிடித்து காலேஜிலும் சேர்த்து விட்டான். வருமானத்திற்கு மீறிய செலவு, திண்டாடினான். கம்பெனியில் வேலை செய்த நேரம் போக மீதி நேரத்தில் வீடு வீடாக சென்று லோக்கல் ப்ராடக்ட்ஸை விநியோகம் செய்து ஏதோ சம்பாதித்து காலேஜ் ஃபீஸ் கட்டி வனிதாவை படிக்க வைத்தான். வனிதா 3ஆம் ஆண்டு டிகிரியும் தொட்டுவிட்டாள். வனிதாவின் மனதில் தன் மாமா ராஜேஷின் உருவம் முதலிலும் ஆண்டவன் அடுத்த இடத்திலும் இருந்தார். ராஜேஷை கடவுளாக எண்ணிவிட்டாள். தன் தந்தை இறந்தபோது எங்கோ இருந்த மாமா வந்து தன் குடும்பத்தை கவனித்து கொண்டு தன்னையும் படிக்க வைப்பதற்கு பட்டிருந்த துன்பம் எல்லாம் அவளுக்கு நன்றாக தெரிந்தது. எனவே அவனை தன் தந்தையாக, ஏன் அதற்கும் மேலாக வைத்து மதித்து பூஜித்தும் வந்தாள். வெளியே எங்காவது சென்றாலும் கூட ராஜேஷ் தான் அவளை வெளியே அழைத்துச் சென்றான். அவளுக்கும் அவனுக்கும் மனதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ராஜேஷும் வனிதாவை தன் சகோதரியைப் போலவே மனதில் நினைத்திருந்தான். எத்தனையோ முறை வனிதாவின் தோழிகள் கூட அவளை சினுங்கி வேடிக்கை பார்த்து இருக்கிறார்கள். ஏண்டி வனிதா, நேற்று உங்க மாமா கூட சைக்கிள்ல மார்க்கெட் போனியே? ஆமா, அதுக்கு என்ன, எப்பவும் எங்க மாமா கூடத்தான் போவேன்.
பரவாயில்லடி, நீ கொடுத்து வச்சவ. எதுக்கு? உங்க மாமா உன் பக்கத்திலேயே இருக்கார், எல்லாத்துக்கும் வசதியா இருக்கும். எல்லாத்துக்குமா அப்படின்னு தான் கலாப காதலன் படத்துல பார்த்தோமே அது மாதிரி. அடச்சி வாயை மூடுங்கடி, யாரை பார்த்து அப்படி பேசுறீங்க? என் மாமா ராமர் மாதிரிடி. கடவுளை யாராவது தப்பா நினைப்பாங்களா? என் மாமா கடவுள்டி. என்னை பெத்தவர் எங்க அப்பா அப்படின்னா வளர்த்தவர் என் மாமா. அவரோட குழந்தைடி நான். ஏய் வனிதா, போதும் நிறுத்துடி. எங்க வீட்டில் கூடத்தான் எங்க மாமா இருக்காங்க. தமாஷுக்கு என்னென்னவோ பேசுவோம், எங்கெல்லாமோ கைதொட்டு பேசுவோம். அது போலத்தானடி நீயும். அடைச்சி தப்பா பேசாதீங்க. அந்த நினைப்பு அவருக்கும் இல்லை எனக்கும் இல்லை. இந்த மாதிரி இன்னொரு முறை பேசுனீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிரும், அவ்வளவுதான். ஏய் ஏய் சாரிடி, சும்மா தமாசுக்கு பேசின சீரியஸாக எடுத்துக்கிட்டியே. இனி அப்படி தப்பா பேசவே மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்ட பிறகே வனிதா அமைதியானாள். இப்படிப்பட்ட புனிதமான ஒரு விலையே இருவரும் இருந்தார்கள். காலம் ஓடிக்கொண்டு இருந்தது. குடும்பத்திற்கு பணம் அதிகமாக தேவைப்பட்டதால் அதனை புரட்ட ராஜேஷ் என்னென்னவோ பாடுபட்டான். எத்தனை பாடுபட்ட போதும் பணம் பற்றாக்குறையாகவே இருந்தது. தெரிந்தவர் எல்லோரிடமும் கடன் வாங்கி கடன்கார ராஜேஷ் என்ற பட்டப்பெயரையும் பெற்றுவிட்டான். எனவே மேலும் அதிகமாக உழைத்தான். உழைத்த வலியையும் கவலையையும் போக்க மெதுவாக குடிக்குமாறு கூட நண்பர்கள் அட்வைஸ் செய்தனர். ஆரம்பத்தில் மறுத்தான். ஆனால் நண்பர்களின் தூண்டுதலால் குடிக்க அடிமையாகி போனான். ஒரு குவார்ட்டருக்காக அவர்களிடம் எந்த வேலையும் செய்யும் அளவுக்கு நாயை விட கேவலமாக மாறிப்போனான் கொஞ்ச நாட்களுக்குள்ளாயே. இவன் குடிப்பழக்கத்தை நன்கு தெரிந்து கொண்ட ராஜேஷின் சீனியர் ஆறுமுகம் வலிய வந்து அவனிடம் தோழமை உணர்வை வளர்த்து கொள்வதைப் போல பழகி அவனை முழுவதும் தன் கைக்குள் போட்டுக்கொண்டார். அவன் கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுத்தும் குவார்ட்டர் வாங்கி கொடுத்தும் அவனை பணிய வைத்து விட்டார் மனதில் ஒரு எண்ணத்தோடு. அவர் எண்ணத்தை ஆரம்பத்திலேயே ராஜேஷ் அறிந்து இருந்தால் அவர் உறவை அடியோடு துண்டித்து விட்டு இருந்திருப்பான். ஆனால் ஆரம்பத்தில் அமைதியாக இருந்துவிட்டு அவனை முழுவதும் தனக்கு அடிமையாக்கி விட்டதும் ஒரு நாள் அவனுக்கு முழு பாட்டிலை வாங்கி கொடுத்துவிட்டு, ராஜேஷ் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருக்கேன். என்ன அண்ணே கேளுங்க, உடனே சொல்றேன். கேட்கணும் தான் பார்க்கிறேன், ஆனால் தயக்கமா இருக்கு. நீ என்ன தப்பா நினைச்சிட்டா? அதான் அண்ணே, உங்களை போய் நான் தப்பா நினைக்கிறதா? அது அந்த ஆண்டவனுக்கே அடுக்காதே. எனக்கும் என் குடும்பத்துக்கும் நீங்க செய்து இருக்கிற உதவிக்கு வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டா கூட ஈடு செய்ய முடியாதே. அப்படி இருக்க என்ன தயக்கம், கேளுங்க அண்ணே. அது வந்து வந்து தயங்காதீங்க அண்ணே, எனக்கு ரொம்பவும் கஷ்டமா இருக்கு. என்ன கேட்க போறீங்க? என் உயிரை வேண்டுமானாலும் தரட்டுமா? அதெல்லாம் வேண்டாம் ராஜேஷ், ரொம்ப நாளா என் மனசுல. எதுக்கு தயங்குறீங்க, சொல்லுங்க அண்ணே. உங்களுக்கு உதவுற பாக்கியத்தை கடவுள் எனக்கு இப்போதாவது கொடுத்துருக்காரே. ராஜேஷ், என்னை தப்பா நினைக்க மாட்டியே? சத்தியமா நினைக்க மாட்டேன், போதுமா? வந்து வந்து உன்னோட மைத்துனி வனிதா ரொம்ப அழகா இருக்கா. தினமும் அவளை நினைச்சு நினைச்சு தூக்கமே வரமாட்டேங்குது.
எப்படியாவது அவளை மட்டும். அண்ணே, நீங்க என்ன என்ன சொல்றீங்க? ஆமா ராஜேஷ், அவ மேல எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, எப்படியாவது அவளை தொட்டு ரசிக்கணும்னு. அண்ணே, உங்க வயசு என்ன, அவ வயசு என்ன? அவ உங்களுக்கு மகள் மாதிரி. ஆசைக்கு எதுடா வயசு இல்லாம? ஆசை வந்துட்டு அதை அனுபவிச்சு முடிச்சாத்தேனே அடங்குது. அவளை என்ன நிரந்தரமா கட்டிக்கவா கேட்கிறேன்? சும்மா அவளுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும். அண்ணே, இது உங்களுக்கே நியாயமாப்படுதா? நியாயத்தை பார்க்க முடியாத சந்தர்ப்பம்டா ராஜேஷ் இது. ராஜேஷ், இது வரைக்கும் நீ என்கிட்ட வாங்கியிருக்கிறதை கணக்கு போட்டு பார்த்தா உன்னால் காட்டவே முடியாது. நான் அதையெல்லாம் கேட்க போறது இல்லை. உன் வீட்டில் இருக்கிற வனிதாவை மட்டும் எங்கூட ஒத்து போக சொல்லு. நீ சொன்னா அவ எதையும் கேட்பா. எனக்கு நல்லா தெரியும். நீ மனசு வச்சா அது சுலபமாக முடியும். நானும் சந்தோஷமா இருப்பேன். நீயும் தினமும் இதோட சந்தோஷமா இருக்கலாம் என மற்றொரு பாட்டில் எடுத்துக்காட்ட ராஜேஷ் முழுமனதோடு ஒப்புக்கொண்டான். 2-3 நாள் கெடு கேட்டு கொண்டு வீட்டுக்கு வந்தான். வீட்டின் அவன் அக்கா ராதா மார்க்கெட்டுக்கு போயிருந்தாள். தாரா மட்டும் தனியாக இருந்தாள். வனிதா வெளியே எங்கேயோ போயிருந்தாள். இவன் போன கொஞ்ச நேரத்திற்குள் வனிதா வந்தாள். ராஜேஷ் குடித்துவிட்டு வருவது தாராவுக்கு தெரியும். என்றாலும் யார் கேட்க முடியும்? அவனால் தானே குடும்பமே நகர்ந்து கொண்டுள்ளது. ராஜேஷிடம் உள்ள ஒரே பழக்கம் என்னவென்றால் குடித்துவிட்டு கத்தி கலாட்டா எல்லாம் செய்வது கிடையாது. அமைதியாக படுத்து விடுவான், அவ்வளவுதான். எனவே தாரா இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லவில்லை. மனதிலேயே போட்டு வைத்து கொண்டாள். வனிதா வீட்டுக்கு வந்ததுமே ராஜேஷிடம் போய், மாமா டவுனுக்கு போய் பிராக்டிக்கல் நோட் ஒன்று வாங்கிட்டு வர வேண்டும், வாங்க போய் வாங்கிட்டு வந்துடலாம் என்றாள். ராஜேஷுக்கும் அவளிடம் தனியாக பேச வேண்டும் என்ற கட்டாயம் இருந்ததால் உடனே ரெடியாகி சைக்கிளை எடுத்து அவளை பின்னால் உட்கார வைத்து கொண்டு மிதிக்கத் தொடங்கினான். போகும் வழியில் இருந்த பார்க்குக்கு எதிரே சைக்கிளை நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்தான். மாமாவின் புதிய பழக்கத்தால் குழம்பி போன வனிதா, மாமா என்ன இது, இங்கே எதற்கு என்று புரியாமல் கேட்க, வா வனிதா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் என்று அழைத்ததும் சரி எதற்காக இருக்கும் என்று நினைத்து கொண்டே அவனை பின்தொடர்ந்து சென்று ஒரு சிமெண்ட் பெஞ்சில் அமர்ந்தாள். வனிதா, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. நம்ம குடும்பத்துக்காக நான் பட்ட கஷ்டம் உனக்கு ரொம்ப நல்லா தெரியும். உன் படிப்புக்காக வாங்கியிருக்கிற கடன் பற்றியும் தெரியும். அந்த கடனை எல்லாம் என்னால இல்லை நம்மளால கட்ட முடியாது அப்படின்னும் தெரியும். அதனால இந்த கடன் எல்லாம் சுலபமா தீரணும்னா அதுக்கான வழி உங்ககிட்ட தான் இருக்கு. எங்கிட்டயா? என்னால் எப்படி மாமா முடியும்? நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சா தானே அடைக்க முடியும். அதுக்கு முன்னால் எப்படி முடியும் வனிதா? நீ மனசு வச்சா முடியும். பெருசா ஒன்றும் பண்ண வேண்டாம். கொஞ்சம் மனசுல தப்பா நினைக்காம எனக்கு வேண்டிய ஒருத்தர்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடணும், அவ்வளவுதான். மாமா, நீங்க என்ன சொல்றீங்க? அட்ஜஸ்ட்னா? ஆமாமா, அவர் சொல்றபடி நீ ஒத்து போகணும். என்னால நம்பவே முடியல. யார்கிட்டயாவது பேசினா என்னை கண்டிச்சு அடிச்சு திருந்த வேண்டிய நீங்களா ஒத்து போக சொல்றீங்க? வேற வழியே இல்லம்மா. நாம வாங்கியிருக்கிற கடனுக்கும் இனி நம்ம குடும்பம் பசி இல்லாம இருக்கிறோம்னா நீ இதுக்கு ஒத்துக்கிட்டே தான் ஆகணும்.
எனக்கு நீ தர்ற மரியாதை உண்மையா இருந்தா என் சொல்லுக்கு நீ கட்டுப்பட்டே ஆகணும். ஏன்னா நான் வாக்கு கொடுத்துட்டு வந்துட்டேன். வனிதாவுக்கு அழுகை பொத்துக்கொண்டு வந்தது. நம் கற்புக்கே விலை பேசிவிட்டு வந்து விட்டாரே, தெய்வத்திற்கு ஒருபடி மேலாக உன்னை நெஞ்சில் வைத்து வணங்கினேனே, அப்படிப்பட்ட நீயா என்னை விலை பேசிவிட்டு வந்திருக்கிறாய்? உயிரை விட மானமே பெரிது என எண்ணி கற்பை காக்கும் தமிழ் பெண்ணையா கடனுக்காக கூட்டி கொடுக்க பார்க்கிறாய்? உன்னை மனம் வீசும் மல்லிகை பூவாக மனதில் நினைத்திருந்தேன். ஆனால் கொஞ்ச நேரத்தில் மனமும் மனமும் இல்லாத காகித பூவாக மாறிவிட்டாயே. இந்த விஷயத்தை வீட்டில் சொன்னால் உன்னை பற்றி என்ன நினைப்பார்கள்? உன்னை கேவலமாக நினைப்பார்களே. அந்த கேவலம் உன்னால் வளர்க்கப்பட்ட என்னால் வர வேண்டுமா? கூடாது. இதற்கு ஒரே முடிவு ஆம், அதுதான் என மனதில் நினைத்து கொண்டு எழுந்தவளை பார்த்து, என்ன வனிதா, என் கேள்விக்கு பதிலே சொல்லாமல் எழுந்து விட்டாய் என்று கேட்ட ராஜேஷை நோக்கி, சரி வா மாமா, வீட்டுக்கு போகலாம். நோட்டு பிறகு வாங்கி கொள்ளலாம். அப்போ என் கேள்விக்கு பதில் நாளைக்கு காலையில் சொல்லிடுறேன். யோசிச்சு நல்ல பதிலாக சொல்லுமா. எல்லாம் உன் வாயால் வரப்போகிற பதிலை வச்சுத்தான் இருக்கு என்று சொல்லிக்கொண்டே பார்க்கை விட்டு வெளியே வந்து சைக்கிளில் ஏறி வீட்டுக்கு வந்தனர். எதுவும் பேசாததை போல் வீட்டுக்கு வந்து வழக்கம் போல் சாப்பிட்டு விட்டு படுத்தனர். எல்லோரும் தூங்க ஆரம்பித்தனர். ராஜேஷ் எப்போதும் போல இன்னொரு ரவுண்டு அடித்துவிட்டு குரட்டை விட்டு தூங்க ஆரம்பித்த அதே நேரம் வனிதா ராஜேஷின் போட்டோவை பார்த்தபடி, மாமா, நீதான் என்னை வளர்த்த, படிக்க வச்ச, இல்லைன்னு சொல்லலை. என் உயிர் உனக்கு வேணும்னு சொல்லியிருந்தா கூட அடுத்த நொடியே அதை உனக்கு கொடுத்துட்டு இருப்பேன் சந்தோஷமா. ஆனால் நீ என் கற்பையே விலைக்கு பேசிட்டு வந்துட்டு இருக்கியே, என்னால் அதை தர முடியலைன்னு நினைக்கும் போது கஷ்டமாக தான் இருக்கு. ஏனெல்லாம் நம்மெல்லாம் தமிழ் மண்ணில் பிறந்தவங்க, நம்ம கலாச்சாரம் தான் நமக்கு உயிர். இந்த சமயத்தில் நான் எடுத்த இந்த முடிவு உங்களுக்கு தெரிஞ்சால் ரொம்பவும் வருத்தப்படுவீங்க. ஆனால் எனக்கு வேற வழி தெரியல. காகித பூவை பார்த்து ரசிக்கலாம், தலையில வச்சு அழகு பார்க்க முடியாது. நீ என்னை மாத்த பாக்குறியே மாமா, எனக்கு புரியல. எப்படியோ இது நாள் வரைக்கும் என்னை காப்பாற்றியதுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லிக்கொண்டே விளக்கை அணைத்துவிட்டு மெதுவாக கதவை திறந்து கொண்டு வெளியே கால் வைத்தாள். தூரத்தில் எங்கேயோ நாய் குரைக்கும் சப்தம் கேட்டது. நடக்கத் தொடங்கினாள் ஆர்ப்பரித்து கொண்டிருந்த கடலை நோக்கி. விடிந்ததும் ஐயோ வனிதாவை காணவில்லை என்று எல்லோரும் அலறிக்கொண்டு கதறிய நேரத்தில், எல்லாம் இந்த சனியினால் வந்தது, இதால் தான் என் குழந்தை இழந்து விட்டேன், ஒளிந்து போ, இனி என் வாழ்க்கையில் குறுக்கிடாதே என்று கையிலிருந்த பாட்டிலை தரையில் அடித்து உடைத்து தலையில் அடித்து அடித்து அழ ஆரம்பித்தான் ராஜேஷ். முற்றும்.